Praise Lord. கர்த்தருடைய நாமம் மட்டும் மேம்படுவதாக. எனக்கு தேவன் காண்பித்த ஒரு சின்ன சத்தியத்தை உங்களோட ஷேர் பண்ணி ஆசைப்படுறேன். தேவன் உதவி செய்வார். எல்லோருக்கும் தெரிஞ்ச யோனாவோட ஸ்டோரி தான். யோனா ஆண்டவர் சத்தத்துக்கு கீழ்ப்படியாம நினிவேக்கு போக சொன்னாரு. ஆனால் போகாம அவன் ஒரு படகுல ஏறி கப்பல்ல ஏறி பயணம் செய்யும் போது கடல் ஃபுல்லா கொந்தளிப்பு உண்டாயிட்டு, சுத்திலும் கொந்தளிப்பு உண்டாயிட்டு, அப்போ அவங்க மடிந்து போறத கப்பல் உடையத்தக்க அளவுக்கு அங்க சுத்திலும் பெருங்காற்று வீசி என்ன பண்ணுச்சு, உடையத்தக்க அளவுக்கு பெரிய போராட்டம் நடக்குது, பெரிய கொந்தளிப்பு உண்டாகுது. எல்லாருக்கும் ஒரு பயம், பெரிய நம்ம மடிந்து போகிறோன்ற அளவுக்கு எல்லாருக்கும் பயம் வந்துட்டு எல்லாரும் கப்பல்ல வெயிட் எல்லாத்தையும் தூக்கி தண்ணியில போடுறாங்க. ஆனாலும் கப்பல் அமைதி ஆகல, பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துலதான் யோனா என்ன பண்றாரு, கீழ்த்தட்டில் போய் படுத்து கொண்டாரு அப்படின்னு. இப்போ எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, கொஞ்சம் நம்மளை யோசிச்சு பார்ப்போமே, இவ்வளவு பெரிய போராட்டம் நடக்குது, கடல்ல ஒரு கொந்தளிப்பு உண்டாகுது, நம்ம சாவுற நிலைமை வருது, எல்லாரும் வேண்டுறாங்க அவங்க தெய்வத்தை, கப்பல் உள்ள வெயிட் எல்லாத்தையும் தூக்கி கீழே போடுறாங்க. இப்படி இருக்க நிலைமையில எப்படி யோனாவுக்கு தூக்கம் வந்துச்சு? அயர்ந்த நித்திரை பண்ணினார், எப்படி தூக்கம் வரும்? நம்மளை யோசிச்சு பார்ப்போமே, நம்மளுக்கு ஒரு சின்ன போராட்டம் வந்துச்சா நம்மளுக்கு தூக்கமே வர மாட்டேது. யாராவது ஒருத்தவங்க ஏதோ ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லா தூங்குறது இல்லை, இப்படி சொல்லிட்டானே இப்படி பேசிட்டானே. ஆனா இவ்வளவு பெரிய போராட்டம், சாவுற அளவுக்கு போராட்டம் நடக்குது, எப்படி மடிந்து போயிடுவோன்ற எல்லாருக்கும் பயம் உண்டாயிட்டு அந்த அளவுக்கு ஒரு பெருங்காற்று வீசுது. ஆனாலும் யோனாவுக்கு ஒரு சின்ன கவலை கூட கிடையாது. அவன் போய் ஆயந்த நித்திரை பண்ணான். எப்படி தூக்கம் வந்துச்சுன்னா ஒரு மிகப்பெரிய அலட்சியம். என்ன நடந்தா என்ன, கடல் கொந்தளிச்சா என்ன, கூட இருக்கவங்க செத்து போனா என்ன, படகு உடைஞ்சா என்ன, உலகம் அழிஞ்சா எனக்கு என்ன, மத்தவன் செத்து போனா நம்மளுக்கு என்ன, எவ்வளவு பத்தியும் கவலை கிடையாது. எது நடந்தாலும் கவலை கிடையாது, எது நடந்தாலும் நடந்துட்டு போகுது, நான் தூங்குவேன். ஏன்னா மிகப்பெரிய அலட்சியம், தேவன் சத்தத்துக்கு கீழ்ப்படியாம நடக்குது. நம்மளோட வாழ்க்கையை நினைச்சு பார்ப்போமே, இந்த உலகத்துல அவ்வளவு போராட்டம் நடக்குது. ஒரு பக்கம் போர் நடக்குது, பார்த்தாலும் பூகம்பம் நடக்குது, இந்த பக்கம் பார்த்தா பஞ்சங்கள் நடக்குது, சுத்தியும் போராட்டம் நடக்குது. ஆனாலும் நம்மள என்ன பண்றது இல்ல, ஆனா நம்ம நம்ம வாழ்ந்தோமா, நம்ம பிறந்தோமா, நம்ம வேலையை செஞ்சோமா, நம்ம பிள்ளை குட்டிகளை பார்த்தோமா, நம்ம சாப்பிட்டோமா படுத்தோமா அப்படின்னு சொல்லி தன்னை குறிச்சு தன்னுடைய வேலையை குறிச்சுமே செஞ்சுட்டு போறது எவ்வளவு பெரிய அலட்சியம். நம்மளை சுத்தி போராட்டம் நடந்தாலும் நம்மள அவ்வளவு பெரிய அலட்சியம் நம்ம வாழ்க்கையில். கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமே, நம்மள ஆண்டவர் சத்தத்துக்கு கீழ்ப்படியாம, ஆண்டவர் வேதம், ஆண்டவர் சொல்ற கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படியாம நம்ம வாழ்ந்து கொண்டிருக்குது. ரொம்ப பெரிய அலட்சியம். ஒரு நாள் கூட வேதம் வாசிக்காம, ஒரு நாள் கூட ஜெபம் பண்ணாம, நம்ம பட்ட நம்ம எந்திரிச்சோமா நம்ம வேலையை பார்த்தோமான்னு போய்கிட்டு இருக்க எத்தனை பேர். அநேக கிறிஸ்தவ வாழ்க்கை இந்த வேதத்தை தூக்கி எடுக்காம பிரிச்சு பார்க்காம கூட வாழ்றவங்க, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த வேதத்தை தூக்குற எத்தனை பேர் கிறிஸ்தவர் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. உலகம் முழுதும் அவ்வளவு கொஞ்சம் அவ்வளவு அந்த யோனா படகுல சுத்தீர போராட்டம் வந்துச்சு, ஆனாலும் தூங்கிட்டு இருந்தான். ஏன்னா அலட்சியம். ஆண்டவர் சொல்றாரு, நான் சீக்கிரம் வரப்பா, விழித்திருங்கள் அப்படின்னு. உங்களை தூங்குறதா காணாதபடிக்கு நீங்க விழித்திருங்கள்னு சொல்றாரு. அப்போ நம்ம ஆண்டவர் வராரு, ஆண்டவர் வருகை ரொம்ப சமீபமா இருக்குது, இது கடைசி காலமா இருக்குது, ஆண்டவர் சொன்ன அடையாளங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்குது. ஆனாலும் என்ன பண்றது, இவ்வளவு எல்லாம் தெரிஞ்சு இருந்தாலும் நம்ம ஆண்டவர் வருகையில வந்தா கைவிட்டுற போடுமேன்ற சின்ன பயம் கூட இல்லாம அலட்சியம். சோ நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்து நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். அப்ப நாம மாறினாதான் மற்றவங்களை மாற்ற முடியும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, இந்த உலகம் முழுவதும் இவ்வளவு போராட்டம், இவ்வளவு பிரச்சனை நடந்தாலும் நம்ம நாம மட்டும் நம்மளோட வாழ்க்கையை மட்டும் பார்த்து கொண்டு இருக்கிறோமா, நம்ம குடும்பத்தை மட்டும் பார்த்து கொண்டு இருக்கிறோமா, நம்ம சொந்தத்தை மட்டும் பார்த்து கொண்டு இருக்கிறோமா, இவங்களுக்கு செஞ்சா போதும், இது செஞ்சா போதும் அப்படின்னு இன்றைக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களை ஆண்டவர் ஒருவேளை வருவாரானால், இன்றைக்கோ நாளைக்கோ இன்னும் ரெண்டு மாசத்துல மூணு மாசத்துல வருவாரானால் நீங்க போறதுக்கு ஆயத்தமா இருக்கீங்களா?
இந்த உலகத்துல இருக்கிற பிரச்சனை எல்லாம் கண்டுகொள்ளாம நம்ம மட்டும் நம்ம வாழ்க்கை மட்டும் போயிட்டு இருப்பீங்களா? ஆண்டவர் சித்தத்துக்கு கீழ்ப்படியாம, ஆண்டவர் சத்தத்துக்கு கீழ்ப்படியாம, ஆண்டவர் எங்க போக சொன்னாலும் அங்க போகாம, ஆண்டவர் அழைப்புக்கு மீறி செயல்படுறது, ஆண்டவர் நம்மளுக்கு திட்டத்தை வைத்திருக்கா அதை அதை புரிஞ்சு கொள்ளாம செயல்படுறது, உங்களை ஊழியத்துக்கு அழைச்சிருந்தும் அலட்சியமா நான் பிசினஸ் தான் பண்ணுவேன், நான் என்னோட வேலை தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஓடிக்கொண்டு இருக்கிறது. எப்ப வேணாலும் ஆண்டவர் வருகை வரலாம். ஆண்டவர் வருகை ரொம்ப சமீபமா இருக்கு. சோ அலட்சியமா இல்லாதபடி அவனுக்கு அவ்வளவு பெரிய அலட்சியம், அழிந்து போறதக்கது அவன் செத்து போற நிலைமை வந்தாலும் யோனாவுக்கு அவ்வளவு பெரிய அலட்சியம். கீழ்த்தட்டில் படுத்துக்கொண்டு அயர்ந்த நித்திரை பண்ணினான். எப்படி தூக்கம் வரும்? ஏன்னா தேவனோட சத்தத்துக்கு கீழ்ப்படியாம இருக்கிறவருக்கு தான் இவ்வளவு தூக்கமும் வரும், இவ்வளவு அலட்சியம் வரும். ஸோ நம்ம வாழ்க்கையை நம்ம சிந்திச்சு பார்ப்போம். நமக்குள்ள அலட்சியம் இருக்குன்னா, நமக்குள்ள பிரச்சனை, நமக்குள்ள ஆண்டவர் சத்தத்துக்கு கீழ்ப்படியாம நம்ம குணங்கள் இருக்குன்னா அதை மாற்றிக்கொள்வோம். அப்ப நம்ம மாறதான் மற்றவங்களை மாற்ற முடியும். மாறுவோம், மாற்றுவோம். Praise Lord.